வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போன ஒருத்தவங்க மறுபடி மறுபடி ஆயிரம் முறை கூட திரும்ப வரலாம். ஆனா ஒரு தடவை கூட அவங்க திருந்தி வரமாட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்க எழுதப்படாத உண்மைங்க. அவங்க வார்த்தையில வேணா மாற்றம் இருக்கலாம், என்ன வேணாலும் பேசலாம், நான் சத்தியமா இதுக்கு மேல அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு பல தடவை உங்ககிட்ட சொல்லலாம். ஆனா அவங்க மனசுக்குள்ள அதே நச்சுத்தன்மை இன்னும் இருக்கத்தாங்க செய்யும். ஸோ நீங்க வந்து அவங்க கிட்ட பேசாதீங்க, பழகாதீங்கன்னு நான் சொல்லவே கிடையாதுங்க. ஒரு தடவை நீங்க ஒரு இடத்துல அடிபட்டுட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு முடிவு பண்ணுங்க. ஒரு தடவை ஒருத்தவங்க துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அவங்க அந்த தப்பை பண்ண மாட்டாங்க அப்படின்னு கண்மூடித்தனமா என்னைக்குமே நம்பாதீங்க. அது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் பல பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். அதனால உங்க மன உளைச்சல், உங்க மனசுல ஆறாத ரணங்கள் இன்னும் இன்னும் அதிகமாயிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. இந்த அனுபவம் யாருக்காவது இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.